குடும்பத்தில் நம்மை பற்றி அவதூறான செய்திகளை கூறி இழிவுபடுத்தி வரும் உறவினர்களுக்கு எதிராக அல்லாஹ்விடம் துஆ செய்யலாமா? அநீதமிழைக்கப்பட்டவர்கள் அது பற்றி அல்லாஹ்விடம் முறையிடுவதற்கு, அநீதம் செய்தவர்களுக்கு எதிராக பிரார்த்திப்பதை இஸ்லாம் அனுமதித்திருக்கின்றது. ஆனால் இஸ்லாத்தை ஏற்ற ஒரு முஸ்லிமிடமிருந்து அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கின்றான் என்றால், உலகிலே அவனுக்கு இழைக்கப்பட்ட அநீதத்திற்கு உலகிலேயே நீதத்தை தேடிக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் கூறவில்லை. அல் குர்ஆனின் 41வது அத்தியாயத்தின் 34, 35வது வசனங்கள். நன்மையும் தீமையும் சமமாக மாட்டாது. உங்களுக்கு ஏதேனும் தீமை இழைக்கப்பட்டால் அந்த தீமையை நன்மையை கொண்டு நீங்கள் தடுத்துக் கொள்ளுங்கள். அதாவது உங்களுக்கு அவதூறுகளை கூறி சிரமங்களை தருகின்ற அந்த குடும்பத்தவர்கள், அவர்கள் செய்கின்ற அந்த காரியத்திற்கு நீங்கள் ஒரு சிறந்த மனிதராக, சிறந்த முஸ்லிமாக இருந்தால், இவ்வாறு உங்களுக்கு தீங்கிழைத்த அவர்களுக்கு நீங்கள் ஏதாவது நலவுகளை செய்துவிட வேண்டும். ஃபைதல்லதி பைனக வபைனஹு அதாவா, இப்படி உங்களது உறவுகளில் உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையிலே யாருடன் பகைமை இருந்ததோ, கஅன்னஹு வலியுன் ஹமீம், தீங்கிழைத்த அவர்களுக்கு நீங்கள் நலவு செய்கின்ற போது அவர்கள் மிக நெருங்கிய நண்பர் போன்று மாறிவிடுவார்கள். ஒமா யுலக்காஹா இல்லல்லதீன சபரு ஒமா யுலக்காஹா இல்லா து ஹத்தின் அதீம். இந்த உயர்ந்த தன்மை, தீங்கிழைப்பவர்களுக்கு நலவு செய்கின்ற இந்த உயர் தன்மை என்பது யாரெல்லாம் பொறுமையை கைக்கொள்கின்றார்களோ, யாருக்கெல்லாம் பெரும் பாக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ, இந்த பண்புள்ளவர்களை தவிர ஏனையவர்களுக்கு இவ்வாறு கெடுதி செய்யக்கூடியவர்களுக்கு நலவு செய்கின்ற அந்த பாக்கியம், அந்த கொடுப்பனவு இருக்க மாட்டாது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். வெறுமனே உறவுகள் பற்றிய சட்டத்திலே இதனை சொல்லவில்லை. ஒட்டுமொத்தமாக ஒரு முஸ்லிம் என்பவன் உலகிலுள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த இஸ்லாம் என்ற நேர்வழி கிடைப்பதற்காக தவறு செய்கின்றவர்களை சிறந்தவர்களாக மாற்றுவதுதான் ஒரு முஸ்லிமின் கடமையாகும். அவ்வாறு இஸ்லாத்தை பின்பற்றி அந்த நேர்வழியின்பால் அழைக்கின்ற போது அனைத்து விதமான அபாண்டங்கள், துன்பங்கள், குற்றச்சாட்டுகள் இவற்றை நாம் சந்திக்க வேண்டி ஏற்படும். எனவே இஸ்லாத்தை பின்பற்றுவதென்பது ஒட்டுமொத்தமாக இந்த வசனத்தில் அல்லாஹ் கூறியது போன்று பொறுமை என்பது முதன்மையான விடயமாகும். அதே போன்று படைத்தவனால் பெரும் பாக்கியம் கொடுக்கப்பட்ட தீமை செய்கின்றவர்களுக்கே நலவு செய்கின்ற முன்மாதிரி மிக்க மனிதராக நாம் மாற வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். அதிலும் குறிப்பாக இரத்த உறவுகள் என்றால் எம்மோடு நல்ல முறையிலே நடக்கின்ற உறவுகளோடு சேர்ந்து நடப்பதென்பது இது பொதுவாக எல்லோரும் செய்யக்கூடியது என்பதை சொல்லுகின்ற நபி அவர்கள், இரத்த உறவிலே எங்களுக்கு கெடுதிகள் இழைப்பவர்கள், எங்களது அந்த உறவை துண்டிக்கின்றவர்கள், அவ்வாறு தீங்கு செய்கின்ற போதிலும் அந்த சந்தர்ப்பத்திலும் நாம் இரத்த உறவை சேர்ந்து நடந்தால்தான் உண்மையில் அது இரத்த உறவை சேர்ந்து நடப்பது என்று நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்ற ஒரு ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே 5991வது இலக்கத்தில் காணப்படுகின்றது. எனவே சுருக்கம் என்னவென்றால், சட்டத்தின் அடிப்படையில் பார்ப்போம் என்றால் எமக்கு தீங்கிழைத்து அநீதம் இழைத்தவர்களுக்கு எதிராக பிரார்த்திப்பதென்பது அனுமதிக்கப்பட்டது. ஆனால் சிறந்த முஸ்லிம்களிடமிருந்து அல்லாஹ் எதிர்பார்ப்பது என்னவென்றால், எங்களுக்கு கெடுதி செய்யக்கூடியவர்களுக்கே நலவு செய்யும் அளவிற்கு சிறந்தவர்களாக நாம் மாற வேண்டும். அதன் மூலம் மரணத்திற்கு பிறகு உயர் கூலிகளை அடைய வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றான். ஆகவே எங்கள் மீது அபாண்டம் சுமத்தி எங்களுக்கு சிரமங்களை தருகின்றவர்கள் உறவினர்களாக இருந்தாலும் சரி, ஏனையவர்களாக இருந்தாலும் சரி, அதற்கு எதிராக அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பது அனுமதிக்கப்பட்ட ஒரு செயல், உரிமை இருக்கின்றது. ஆனால் மரணத்திற்கு பிறகும் இந்த உலக வாழ்க்கையில் கூட நல்லவற்றை நீங்கள் பெற வேண்டும் என்றால், படைத்தவனிடம் உயர்வாக மாற வேண்டும் என்றால், உங்களுக்கு இழைக்கப்படுகின்ற ஒவ்வொரு அநீதத்திலும் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருப்பவர்கள் மிக பெரும் பாக்கியம் கொடுக்கப்பட்டவர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவே அபாண்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எமக்கு வருகின்ற போது அதிலே பொறுமையாக இருப்பதே அல்லாஹ் எதிர்பார்க்கின்ற, எமக்கு உபதேசிக்கின்ற மிக உயர்ந்த நற்செயல்கள் ஆகும்.